உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பேசிக் தியரி டெஸ்ட்லையும் ஃபைனல் தியரி டெஸ்ட்லையும் எப்படி ஈஸியாக ஒரே தடவையில் பாஸ் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக சுருக்கமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பேசிக் தியரி டெஸ்ட்டும் ஃபைனல் தியரி டெஸ்ட்டும் 50 நிமிஷம் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டெஸ்ட்டோட டைமிங் 50 நிமிஷம் கொடுப்பாங்கல்ல, நீங்கள் அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டா உடனே அதை சப்மிட் பட்டனை வந்து கிளிக் பண்ணாதீங்க. அடுத்த ஸ்டெப்பு என்னன்னா, ஒவ்வொரு கேள்வியும், அதாவது ஒரு வினாவை 1லேருந்து 2 தடவை நல்லா படிச்சு பாருங்க. அதே போல ஆன்சரையும் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படிச்சு பாருங்க. மூணாவது ஸ்டெப்பு, உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் எல்லாம் முதல்ல வந்து ஆன்சர் பண்ணிட்டே வந்துருங்க. நான்காவது ஸ்டெப்பு, மொத்தம் 50 கொஸ்டின் கொடுப்பாங்கல்ல, நீங்க 45 மார்க் எடுத்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இந்த 50 கொஸ்டின்லையும் 45 அல்லது 40 கொஸ்டின் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் உள்ள கொஸ்டின் மட்டும்தான் வரும். இதுல 5 அல்லது 10 கொஸ்டின் இந்த வீடியோவில் இல்லாதது நீங்களே ஜென்ரலா யோசிச்சு எழுதுற மாதிரி தான் கொஸ்டின் வரும். நான்காவது ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அரை மணி நேரத்துல ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வாங்க. எது எது நீங்க தெரிஞ்ச கொஸ்டினை ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எது எது நீங்க ஆன்சர் பண்ணல அப்படின்னு ஒவ்வொன்றா நல்லா படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஆன்சரை கிளிக் பண்ணுங்க. அஞ்சாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். நீங்க 50 நிமிஷம் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல நீங்க 48 அல்லது 49 நிமிஷத்துல கூட நீங்க வந்து சப்மிட் பட்டனை வந்து கிளிக் பண்ணலாம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, கொஸ்டின் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், தூய தமிழ்ல இருக்கும், ஆன்சரும் அதே போல தூய தமிழ்ல இருக்கும். 4 ஆன்சருமே உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த ஆன்சரை சூஸ் பண்றது அப்படின்னு ரொம்ப குழப்பமா இருக்கும். அதனால ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை 4 தடவை கூட நல்லா படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்க. நீங்க ஈஸியா ஒரே தடவையில பாஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு பேசிக் தியரியோ அல்லது ஃபைனல் தியரி சம்பந்தமான கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனல்ல கிட்டத்தட்ட 400-500 கொஸ்டின் கேள்வி வினா விடை வந்து பேசிக் தியரிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கோம், அதே போல ஃபைனல் தியரிக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ போய் பாருங்க, நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவீங்க. நம்ம சேனலோட நோக்கமே ஒரே தடவையில எல்லோரும் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதுல ப்ராக்டிக்கலுக்கும் தனியாக வீடியோ போட்டிருக்கோம், நீங்க போய் பாருங்க, கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் உபயோகமா இருக்கட்டும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.